நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மணிப்பூர் மற்றும் மேற்கு வங்காள ஆளுநராகவும் அவர் பணியாற்றியதை நினைவு கூர்ந்துள்ளார். தனது நீண்ட பொது வாழ்வில் மக்களின் நலனுக்காக பாடுபட்டவர் என்று கூறியுள்ள குடியரசுத் தலைவர், தமிழகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அவரது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவிற்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். தேச கட்டமைப்பிற்கும் சேவைக்கும் தனது வாழ்நாளை அர்ப்பணித்த தீவிரமான தேசியவாதியாக அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்று கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை விரிவுபடுத்த அவர் கடுமையாக உழைத்தார் எனவும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் அவர் ஆழ்ந்த பற்று கொண்டிருந்தார் என்றும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நேற்று காலமான நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் உடலுக்கு மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நாகாலாந்து மாநில ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் இயற்கை எய்தினார் என்ற செய்தி மிகுந்த துயரத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவை சாமானிய மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு வகித்தவர், கண்ணியமான பேச்சும் கனிவான குணமும் கொண்டவர், தனது வாழ்நாளை தேசத்திற்காகவும் சமூக நலனிற்காகவும் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் இல கணேசன் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவிற்கு ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவால் மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். இளம் வயதிலிருந்தே எளிமையுடனும் பணிவுடனும் தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது மறைவு தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இல கணேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இன்று நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டாவது முறையாக இல கணேசனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டியவர், மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரீகம் பேணி காத்தவர், அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பொது வாழ்விற்கு தம்மை அர்ப்பணித்தவர் என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதித்திருக்கும் ஐம்பது சதவீத வரியால் தொழில்துறையில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு வர்த்தகத்தை மீட்டெடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்திய பொருட்களின் மீதான இறக்குமதி வரியினை அமெரிக்கா உயர்த்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு துறைகளில் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் வர்த்தகத்தை மீட்டெடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஜெருசலேமில் நடைபெற்ற கிராண்ட்ஸ்லாம் தடகள போட்டியில் ஒலிம்பிக் வீராங்கனை அங்கிதா தியானி மகளிருக்கான இரண்டாயிரம் மீட்டர் தடை தாண்டும் பிரிவில் தேசிய சாதனையை முறியடித்து தங்கம் வென்றார். இருபத்தி மூன்று வயதான அங்கிதா ஆறு நிமிடம் பதிமூன்று புள்ளி தொன்னூற்றி இரண்டு வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்தார். இதற்கு முன் பால் சௌத்ரி என்பவர் ஆறு நிமிடம் பதினான்கு புள்ளி முப்பத்தி எட்டு வினாடிகளில் தடை தாண்டும் போட்டியில் தேசிய சாதனை படைத்திருந்தார். எனவே முந்தைய சாதனையை அங்கிதா தியானி தற்போது முறியடித்து புதிய வரலாறு படைத்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் அங்கிதா தியானி டோக்கியோவில் அடுத்த மாதம் நடைபெறும் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற வாய்ப்பு உருவாகியுள்ளது. யுக்ரைன் போர் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கும் இடையே அலாஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. யுக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிபர் டிரம்ப் மேற்கொண்டுள்ளார். இந்த சூழலில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தின் ஆங்கரேஜ் நகரில் அமெரிக்க அதிபர் டிரம்பும் ரஷ்ய அதிபர் புதினும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் மூன்று மணி நேரம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பின்னர் இரு நாட்டு அதிபர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். யுக்ரைன் போர் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் நிச்சயம் நல்ல தீர்வு எட்டப்படும் என்றும் புதின் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே ட்ரம்ப் புதின் இடையேயான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.